நாட்டியத்திலே குறை என்பது காண முடியுமா? வெகு சிறப்பான நாட்டியம் இருந்தாலும் நான் உங்களை சந்திக்க வந்த விஷயத்தையே மறந்தே போய்விட்டேன்.
புரியவில்லை. ஓடி வந்த காரணம்
என்ன காரணம்?
உன் தம்பி என்னை பார்த்து முறைத்தாரே, அதில் மறந்தே போய்விட்டேன் நான்.
அப்படியா?
ஆமா, நான் உங்களை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
நாடி வர தேடி வர காரணம்
இந்த உலகத்தில் உங்களை வெல்வதற்கோ கொள்வதற்கோ ஒருவரும் இருக்கிறார்களா?
யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா.
சுவாமி, என்ன உரைக்கிறாய்?
அதுதான் கிடையாது. உங்களுக்கு பகைவர்கள் யார் தெரியுமா?
யாரு?
அந்த தேவர்கள் தான் பகைவர் உங்களுக்கு.
சுவாமி, தேவர்களை பதைக்காமல் பந்தாரி போல் வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு பகவர்கள் என்று உரைக்கிறாய் எப்படி?
ஆனால் நீங்கள் நினைக்கிறீர்கள், நீயும் உன்னுடைய தம்பியும். ஆனால் தேவர்கள் உங்களை நினைக்கவில்லை. எப்படி?
என்ன என்ன சுவாமி உரைக்கிறேன்? ஒன்றுமே எங்களுக்கு விளங்கவில்லை.
உண்மையை சொல்கிறேன், அந்த தேவர்கள் எல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்கள். உங்களை மாள வேண்டும் என்று கங்கணம் கட்டிவிட்டார்கள்.
அப்படியா?
ஆமா,
அப்படியா தம்பி, புறப்படவர்களை கொள்வோம்.
நிலங்கள் இப்படியே சென்றார்களை மாக்கி மறிக்க முடியுமா?
சுவாமி,
என்ன
நீங்கள் இருவரும் வரத்தை பெற்றவர்களா?
இல்லையே.
வரத்தை பெற வேண்டும். வரத்தை பெறாதவர்கள் எப்படி தேவர்களை வாட்டி வதைக்க முடியும்?
அப்படி என்றால்
தேவர்கள் என்றால் முக்கியமானவர் யார் தெரியுமா?
யாரு
முதலில் என்னுடைய தந்தை தான், பிரம்மதேவன் தான் உங்களுக்கு எதிரி பேசிக் கொண்டிருக்கிறான்.
எங்களை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறாரா? என்ன
அவரை வாட்டி வதைக்க வேண்டும் என்றால் நீங்கள் வரத்தை பெற வேண்டும். மாகாளியை நோக்கி,
சுவாமி, யாரிடத்தில் என்ன வரம் பெற வேண்டும்?
சுவாமி,
மாகாளியை நோக்கி வரத்தை பெற வேண்டும்.
மாகாளி துதிக்க வேண்டும்.
ஆமாம், யாது வரம் தெரியுமா?
என்ன வரம் யாது வரம்?
இந்த உலகத்திலே யோனியால் பிறக்காத ஒருவரால் மட்டும் உனக்கு இறப்பு என்பது நேர வேண்டும் என்ற வரத்தை பெற வேண்டும்.
இந்த பரத உலகத்திலே யோனியால் பிறக்காத ஒரு ஆடவனால் மட்டும் எனக்கு மரணம் வர வேண்டும். அப்படி என்றால் எனக்கு அப்பப்பட்ட வரம் என்னுடைய தம்பிக்கு.
உன்னுடைய தம்பிக்கு என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
இந்த பரந்த உலகத்தில் எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலும் இறப்பே வரக்கூடாது என்ற வரத்தை நீ பெற வேண்டும்.
அப்படியா சுவாமி, உங்கள் வார்த்தை சிறுமாட்கொண்டு செல்கிறோம்.
ஆமா,
அண்ணா, சாமி உரைத்த பிரகாரம் வரத்தை பெற வேண்டும். புறப்படுங்கள்.
வெற்றி உங்களுக்கு. நாராயணம் நாராயணம். வந்தேன், எப்படியோ ஒரு வழியாக கலகத்தை துவக்கி விட்டேன். என்னுடைய தந்தை என்னையே வாட்டி வதைத்து விட்டார். அவருக்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டேன். வந்த வேலை முடிந்து விட்டது.
சாமி ஒரு விண்ணப்ப ஐயா,
இந்த இனிவெளியிலே
என்னப்பா என்னப்பா?
நல்லா இருக்கிற குடும்பத்தில் போய் இது மாதிரி கத்தினே வர சாமி. ஆனால் உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
டேய், இதிலிருந்து தெரிந்து கொண்டாயா?
ஆமாம் சாமி, பேசுகிறோன்னு அதனால சாமி உனக்கு காசு கூட எவ்வளோ வேணா கொடுத்துட்றேன்.
வித்வாம்பாலதான் விஷம் இருக்கும். என்கிட்ட பார்த்து பேசணும் இனிமே. காசியா பணம் எவ்வளவு வேணாலும் எவ்வளவு வேணாலும்.
காசு காசு உனக்கு எவ்வளோ வேணாலும் தரேன் சாமி. லட்ச லட்சமாக வாங்கி தரேன், எவ்வளோ வேணாலும்.
சரி, டேய் டேய்,
உக்கால கேட்டால் கூட கொடுக்குறேன். சொல்கிறேன் சாமி, ஒரு பேசிக்க. நேரம் என்ன பண்ணுறா, இப்படியே போய் நெம்மிலி போய் நெம்மிலேருந்து பணப்பாக்கம் ஓச்சேரி பைபாஸு ஓச்சேரி பைபாஸ் போயிட்டு நேராக ஆற்காடு ஆரணி போயிடு.
ம், நெமிலி போய் பணப்பாக்கம் ஓச்சேரி பைபாஸ். சரி,
ஓனர் நேற்றுக்கு தூங்கின்னு இருப்பார்,
ஏண்டா நல்ல மனுஷன் உறங்கிட்டு இருப்பார், அவருக்கு என்னடா இப்போ?
வீட்டில் நல்லா தூங்கின்னு இருப்பார்.
ஆமா,
தூங்குற மனுஷன் எழுப்பியா சாமியா பூவாசனால அடி வாங்க முடியல, அதனால எப்படின்னா விநாயகத்தை அடி வாங்க வச்சிரு. அப்பதான் அந்த ஆள் சொன்னாதான் ஓனர் காப்பாரு, நான் விநாயகன் காப்பாரு.
சரி சரி.
அதனால சொல்லி எப்படின்னா 1க்கு 2 களை மூடி விட்டு வந்துரு ஓனர்கிட்ட. உக்கால போய் சட்டியா வாங்கணும் இந்த வருஷம் ஃபுல்லா.
டேய், இதுதானா?
அதை சாமியா அதை மட்டும் நீ பண்ணிட்டுன்னு வச்சுக்க, அதோட உனக்கு நான் அடிமை.
இது பெரிய விஷயமா இது? டேய்
பண்ணிட்டா ஐயா காலை பிடி.
காலை புடி, என்ன பிடிச்ச பிடிக்குது.
டேய் டேய்,
ஆமா சாமி, ஏன்னா சாமி வந்துட்டா சாமி எப்படியோ மைண்ட் வாஷ்க்காக கீப் அப் பண்ணிட்டுக்கிறேன் சாமி.
அதுக்கு மேல போவாத.
நான் அடி வாங்கணும்.
இல்ல உன்ன நான் சொல்லலாம்,
அதுக்கு இவரு போய் ஏஜென்ட் கையில கம்பெனி உரிமையாளர் ஆனந்த கையில சொல்லணும்.
நான் சொன்ன
அவரு சொன்னாதான் நான் கேட்பேன்ட்டு நான் வாங்கணும்.
இல்ல
இதுக்கு என்னடா சிஷ்யா? ஒரு சிஷ்ய முன்னேறினாக்கா குரு எதை ஒன்னாலும் இருக்கலாம். அடிங்கன்னு நினைக்கிறியா? மத்தவங்க யாரும் என்ன அடிக்க தேவையில்லை. நீ உன் விருப்பத்துக்கு போயிட்டு அடிச்சு போ.
டேய் பார்த்தாயா, இதுதான்டா பெரியவர்.
அட்டா.
வேணா
இதுதான் பெரியவருக்கு பெரியவர் அர்த்தம், சின்னவனுக்கு சின்னவன் அர்த்தம்.
நான் அடிச்சிடுவேன் பாரு. அவன் 4 கிலோ எலும்பு கூட கிடையாது அவனுக்கு. மொத்தம் சப்பு விட்டு போச்சு அவனுக்கு. அடிச்சுன்னா செத்துட்டான். எவன் 8 லட்சம் ரூபா கட்டுவான்? அதுக்கு தான் பால் மாறணும்.
என்னது 8 லட்சம் 8?
அவன் 8 ஆமா பின்ன என்ன 8 ஆஃப் பண்ணுது.
ஏய் ராஜா, காலையில் 8 மணிக்கு ஒரு பாலா மாறுறா.
பாலம் மாறல, பீரா மாறுறாரு. சரியா சரியா சாமியா நீ போ, நீ போ.
சோமானமா அருந்துகிறாய்.
ஒன்னு பத்தி எதுவும் பார்த்துல, நீ போ போ. என்ன சரியா? எப்படின்னா போய் ஓனர்கிட்ட கிளம்ப முடியா?
சரி சரி.
எப்படின்னா ஒரு வை பாரிடு. உனக்கு என்ன ஒண்ணுமா சகல சம்பத்து நான் செய்யறேன்.
ஏண்டா இதெல்லாம் எனக்கு கைவந்த கரகண்டா.
என்ன? ஆமாங்க ஆமா.
ஒரு இடத்துல இருக்கும் விஷயத்தை உன் இடத்துல சொல்றதா என் வேலையே.
சும்மா நேரமே தூங்கி அனுப்பிச்சு வந்துடுவான். இதுல வேற ரூம்ல 13,000 டிவி வேற போட்டுக்கிறான். பாட்டும் அவன் ஜவுக்குத்தி டிவி பார்த்து மூசின்னு உட்காருப்பான்.
சரி.
வேன் வந்து ஒரு மணி நேரம் நின்று வரணும். அந்த பஸ்ஸுக்கு நின்று கூட்டு வந்தோம் விநாயகா விநாயகா. அதுக்கப்புறம் தான் உக்கால வருவானே. ஆ
நாராயணம் எப்படியோ ஒன்று வந்தேன், கழகத்தை துவக்கி விட்டேன். என்னுடைய தந்தை என்னையே புகத்துக் கொண்டார். நான் யார் என்ற விஷயம் அவருக்கு அறிந்து கொள்ள வேண்டும். புறப்பட நாராயண.
நமக்காக வைத்திருக்கிறார். ஆகையால் பணம் செல்வதற்கு முன்பாக இப்போ யாரை சந்திக்க தெரியுமா?
யாரை சந்திக்க வேண்டும்?
என்னுடைய மனைவி சுலோச்சனாவை சந்தித்து விடைத்தாமலை பெற்று பிறகு புறப்பட்டு செல்ல வேண்டும்.
ஆமா, அப்படியா? புறப்படுங்கள் அண்ணா.
புறப்படு.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம். ஓம் ஓம் செம்பவளம்
பூமலரும் எண்ணி வந்ததா கண்ணிருந்ததா சென்றதென்ன உன் எண்ணமே இந்த பூமியில் அன்பு மேலே என்ற காதலர் காவியம்.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், காற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பதே மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே இறைவா, இந்த நிகண்டா கோட்டை ஆளவர்க்குரிய இனம் எரிகண்டா சூரனுக்கு மனைவியாக திகழ்ந்து சுலோச்சனா என்ற பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்த பொழுதும் ஆன தினமும் என் கணவரை காண்பது வழக்கம். அத்தா
கண்ணே சுலோச்சனா,
அத்தா, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான்,
ஏய்
மல்லி முல்லை மலர் எடுத்து பாலையாக நான் தொடுத்து,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் பாதமதை பணிய வந்தேன் அத்தா, உங்கள் இரு பாதமதை பணிய வந்தேன்.
முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, உன் பாதேமதை நான் பணியே வந்தேன்,
பாதமதை நான் பணித்தேனே,
உன் பாதேமதை நான் பணியே வந்தேன், பணம் என்ன குணம் என்ன கவிப்பார் சிவந்த முகம் யாரை
சந்தோஷமே.
ஐயோ,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
ஏய் ராஜா,
உங்கள் மன போலவே எங்கள் குலமாகவே,
உங்கள் மனம் போலவே வாழ்கவே,
உங்கள் மனம் போலவே
பாதமதை நான் பணியே வந்தேன். சந்தோஷமே மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
என்ன
ஏய், என்னடா பண்றீங்க?
ஊர் தலைவர் போராடி ஜக்காத்தி சண்டை மாயிரம் அவங்க அதனால என்ன பண்ணாங்க, போர் போட சொன்னாங்க.
ஏய், அதனால அடடே, இந்த ஊர்ல தண்ணி இல்லாத போர் பண்ண சொன்னாங்க.
டேங்கு கட்டலாம், போர் போட்டுடலாம். நீரோட்ட மாற சொன்னாங்க.
ஏய், நீரோட்ட தேங்காவெல்லாம் பார்த்து கேள்விப்பட்டுக்கிறேன்.
நீரோட்ட மாடு வேணாம். ஆமாம், வாய்ப்பாத்தில் ஏன்னா அது முன்ன வந்து ஒரு கலப்பு கொம்பு இருக்கும், அது பிடிச்சினா போவாங்க, அது பாட்டு சொல்லும்.
முத முத வாழைப்பழத்துல பாக்குறேன். நீ திறமசாலி தானா நீ? ஏய் ஏய்,
அது என்ன பண்ணால் ஒரு சின்ன குடத்தை தண்ணி ஊற்றிட்டு அதை எடுத்து போவாங்க.
ம், பார்ப்பாங்க.
முழு தேங்காயில் பார்ப்பாங்க. அதெல்லாம் அந்த காலம். இந்த காலம் அப்படி கிடையாது.
ஏய் ஏய், இதுல எப்படிடா பாக்குற?
வாழைப்பழம். ஆமாம், ஏன் கரெக்டாக பார்த்து சொல்கிறேன் பாரு.
எப்படி?
உட்காரு. இதா இது வந்து இப்படி இப்படி ஆடும் தெரியுமா? இங்கே ஆடுதா?
இல்லையே
இல்லை. இங்கே இருக்குதா?
இல்லையே இல்லடா இல்லையே
இங்கே இருக்குதா? இங்கே இருக்குதா? இங்கே இருக்குதா?
இல்லையே.
இங்கே இருக்குதா? இங்கே இருக்குதா? உங்களோட தான் நீரோட்டமாக இருக்குது. காலைல போர் வேண்டி வர்றதுக்கெல்லாம் போர் போட்டுடலாம்.
டேய்
250 கதையை உள்ள இறங்க.
டேய், என் கணவர் யாரு? அவருடைய பேர் என்னவென்று தெரியுமா?
என்ன சூரியகண்டா சூரன் தான் சொல்லு.
சொல்லுடா.
எரிகண்டா சுரு
எரிகண்டா சூரன் எவனா உனக்கு பேர் வைக்கிறாக்கா? ஒரு பேர்லாம் என்ன மாரி இருக்கணும்.
எப்படி?
என் பேரு கேட்டு வர எல்லாருமே கேட்டு ஊரே அதிரும்.
ஏய், எந்த ஊர் அதிர்தா இல்லையோ சேர்த்தப்பட்ட நகரமே பயப்படும்.
ஆமா, மொத்தம் அதிரும். என் பேரு கேட்டான்
என்ன பேர் ஐயா?
உன் பேர் என்ன?
குன்றோர் மகன் டோமிக்கு சூத்தாங்க. எங்க அப்பா வச்சாங்க. வாய்ப்பா சாப்பிடா. சரி விடு.
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது கிராம சேர்ந்த இன்னும் திருவாளர் முனுசாமி, கோவிந்தன், ஏகாம்பரம், ராஜகோபால், தங்கவேல் தங்கள் உறவினர்கள் மதிப்புக்குரிய ஐயா ராமதாஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ராமதாஸ் தங்கவேல் நமது கிராம சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா உயர்ந்த உள்ளம் படைத்த அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா மதிப்புக்குரிய ராமதாஸ் தங்கவேல் அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொற்பாத பற்பிடை செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய மனைவி சுலோச்சனாவை மனதார வாழ்த்துங்க.
சுலோச்சனா இன்று போல் என்றென்றும் சீரும் சிறப்போடு
என்னங்க என்னங்க?
ஆமா, கண்ணமா சிதால பாக்க சவுக்கா.
செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு
ஏ சாதரா பாபா கஜா தி சிதா மாமா கலே அதே சா. இது சீனா மொழி.
இன்னுமே புரியல, நீ பேசுறது புரியல.
உனக்கு புரியுதா? எனக்கு மட்டும் எப்படி புரியும்?
உனக்கு போய் ஓரம் போ.
அதான் போ.
அம்மா வணக்கம் எப்படி சொன்னாங்க, சீனாவில் எப்படி சொல்லுவா?
என்னடா சீனாவில ஆ ஊம் பத்தியா?
ஏய்
ஆமா, சீனாவில சொல்றது வாழ்க ஊம் பத்தியா? உனக்கு தெரியாதா?
நீங்க இருந்த சீனாவுக்கே
சரி விடு.
என்னங்க மங்காத தீபமால் சிங்கார சிம்மாசனத்தில் வீட்டிருக்கும் மக்களுடைய குறை தீர்க்கும் எனது கணவர் நீங்கள்.
சுலோச்சனா,
அப்படி இருக்கின்ற பொழுது அடுத்த காரணம் தான் என்ன?
சுலோச்சனா, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? அண்ணல் இன்னால் தேவர்களை பகைத்தது உண்டா?
இல்லையே,
தேவர்களை பகைக்காமல் தேவர்களும் அசுரர்களும் பங்காளி போல் உறவாடி வருகிறோம்.
பங்காளி போல் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
அப்படி வாழ்ந்து வரும் நேரத்திலே தேவர்கள் இணை பார்த்து என்ன கேவலமாக வேடி பயில என்று உரைக்கிறார்கள்.
பொட்ட பையன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, பாடிஸ் பையன் தேவடியா பையன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்களா, நீ சொல்றியா?
சொன்னா தானே கரெக்டாக லைன் வரும். பொண்டாட்டி பாருங்க.
சுலோச்சனா, ஆகிய அவர்களை விடப்போவதே கிடையாது.
ஆமா ஆமா.
அவர்களை சட்டைக்குள்ள வெட்டி அவர்களை சிறைபிடிக்க போகிறேன்.
என்னங்க
அவர்களுடைய சபர்களை வெற்றி தோல்வி யாருக்கு என்று பார்க்க வேண்டும்.
என்னங்க என்னங்க இது? இது முறையா? இது நீதியா? இது நியாயமா? இத பாருங்க, அன்று நாள் முதல் இன்று நாள் வரை நாம் அனைவருமாக ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களை பற்றி தவறாக பேசி விட்டார்களே என்ற காரணத்திற்காக நீங்க விரைந்து சென்று சமர் செய்ய போகிறேன் என்று உரைப்பது முறைதானா? வேண்டாங்க, பிடிவாதம்.
சுலோச்சனா, யார் நம்ம என்னிடத்தில் ஓடி வந்து கூறியது தெரியுமா?
என்னங்க
என்னிடத்தில் நாரத எனக்கு உரைத்து வைத்தான்.
என்ன
நாரதன் சொன்னால் நன்மையிலே முடியும் என்று உரைப்பார்கள். ஆகையால் எனக்கு நீ வினைத்தாமரம் கொடுக்க வேண்டும்.
என்னங்க நாரதன் உரைத்த பிரகாரம் தானே இப்படி தெரியும் என்று உரைக்கின்றாய். நாரதன் யார்? எப்படியாப்பட்டவன்? பிள்ளை தானே கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுபவன்.
பிள்ளைதனை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுபவன்,
பிள்ளை தானே கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுபவன், தொட்டிலை ஆட்டுபவன், பல வித்தைகள் காட்டுபவன்,
நாரதா,
தொட்டிலை ஆட்டுபவன், பல வித்தைகள் காட்டுபவன்.
பிள்ளைதனை கிள்ளி விட்டு தொட்டிலை ஆட்டுபவன்.
என்னங்க நாரதன் யார்?
என்ன
நாரதன் வந்தாலே கலகம் என்று உரைப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவன் கலகக்காரன். அவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு தேவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டும் என்று உரைக்கின்றாயே. அவன் அது மட்டும்தானா? வினோத பாரதா,
வீணை நாரதல் வினோத பாரதல்,
வீணை நாரதன், வினோத பாரதன், வேறெங்கு கழகம் அவன் கிடைக்கவில்லையே,
வீரங்கு கழகம் அவனுக்கு கிடைக்கவில்லையா,
கிடைக்கவில்லையா, அதனாலே வந்தையா.
கிடைக்கவில்லையா அதனாலே தொல்லையா.
இத பாருங்கள் அத்தா, நாரதனுடைய வார்த்தையை கேட்டு இப்பொழுது போக போகிறேன் அப்படி என்று உரைப்பது முறைதானா? இத பாருங்க, நீங்க யாரிடத்தில் சமர் செய்ய போகிறாய் என்று உரைக்கிறாய். வேண்டாங்க தேவர்கள், நம்ம யார் அரக்கர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் நான் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்?
சுலோச்சனா, அவனிடத்திலே சமஸ்தேவன மாகாணி கோயில் கொடுத்து வரம் பெற போகிறேன். விடத்தமிழ் கொடுக்க முடியுமா முடியாதா?
நீங்க போனாமா ரணம் உண்டு.
எனக்கா
ஆமாங்க, இத பாருங்க, இது நாள் வரை நாம் இருவர வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம். எப்பொழுது என் கழுத்தில் மாலையை மாற்றி வாங்குவதை கட்டீர்களா? அன்று நாள் முதல் இன்று நாள் வரை இருவரும் சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் நீங்க போனாமா மரணம் உண்டு.
மரணம் உண்டு
எனக்கு மரணம் உண்டா?
இந்த பூவை
சொல்ல கேளு,
நீங்க போனா மரணம் உண்டு. இத பூவை சொல்ல கேளும்.
மரணம் உண்டு பூமாயின் சொல்ல கேளு.
நீங்க சென்றாமா சென்றா மரணம் உண்டு. இத துரோகேனா சொல்ல கேளும். என்னங்க நான் உரைப்பதை கேளுங்க. போக வேண்டும், மாகாளியிடம் வரம் பெற வேண்டும் என உரைப்பது முறைதானா? முடியாதுங்க, நீங்க போக கூடாதுங்க, முடியாது.
முடியுமா முடியாதா? முடியாது. அடி முடியாது முடியாது முடியாது.
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் விதித்தபடி,
ஏய்,
அவரவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் விதித்தபடி.
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் விதித்தபடி. நான் போட்ட கணக்கு தப்பு, நான் போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வழக்கு வாசலிலே வாழை மரம் பக்கனையர் தாயபுல் புதராகி தாலி கயிறு
வாசலிலே வாழை மரம். ஆ ஆ ஆ.
சிந்தனைக்கு சொல்லானே நான் தனக்கு ஆளானே,
சிந்தனைக்கு சொல்லானே நிந்தனைக்கு ஆளானே.
சிந்தனைக்கு சொல்லானே நிந்தனைக்கு ஆளானே. சொந்த பந்த நான் பார்த்து, சொந்த பந்த நான் பார்த்து எந்த சுகம் காணலை. வாசலிலே வாழை மரம் பக்கனையர் நான் வளர்த்து தாய புல் புதராகி தாலி கயிறு
வாசலிலே வாழை மரம். ஆ ஆ.
என்னங்க இத பாருங்க, வேண்டாம் வேண்டாம் என்று 1000 முறை எடுத்து நான் உரைக்கிறேன். ஆனால் போகதா வேண்டும் என்று துடியாக துடிக்கிறாய்.
உண்மை.
இத பாருங்க, வேண்டாம் என்று உரைக்க பொழுது மறுப்பா உரைக்க போகிறாய். தொட்டு தாலி கட்டிய மனைவி வேண்டாம் என்று உரைக்கிறேன், என்னுடைய வார்த்தையா கேட்க போகிறாய். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்க போயிட்டு வாங்க, வேண்டாம் என்று உரைக்க மாட்டாங்க.
அப்படியாகட்டும்.
என்னங்க இத பாருங்க, நீங்க போயிட்டு சீக்கிரமா வந்து விடுங்க.
என்ன என்ன? நிச்சயமா வரப்பெற்று விட்டு உன்னை வந்து பிறகு சந்திக்கிறேன்.
போய் வருவீர், போய் வருவீர், புண்ணியரே நீங்கள் போய் வருவீர்,
போய் வருவேன் போய் வருவேன் புண்ணியனே போய் வருவேன்.
போய் வருவீர், போய் வருவீர், புண்ணியரே நீங்கள் போய் வருவீர்,
போய் வருவேன் போய் வருவேன் புண்ணியனே போய் வருவேன்.
புண்ணியரே நீங்கள் போய் வருவீர்,
அப்படியா?
புண்ணியரே நீங்கள் போய் வருவீர், பொன்மாலராணியை நான் வருவேன், போய் வருவீர்.
போய் வருவேன் புண்ணியனே நீங்கள் போய் வருவீர்.